செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்திருப்பது என்பது ஒரு நல்ல செய்தி எனவும் உச்சநீதிமன்றம் ஒரு சரியான நல்ல முடிவை கொடுத்துள்ளது என வீட்டு வசதித்துறை அமைச்சர் MUTHUSAMY பேட்டி. COVAI யில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் உழவர் தினவிழா கண்காட்சியினை வீட்டு வசதித்துறை அமைச்சர் MUTHUSAMY மற்றும் வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்து கண்காட்சியை பார்வையிட்டனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் MUTHUSAMY, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்திருப்பது நல்ல செய்தி. இன்றைக்கு காலை அந்த செய்தி கிடைத்திருக்கிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்று. உச்சநீதிமன்றம் இதில் சரியாக ஒரு முடிவாக நல்ல முடிவாக கொடுத்துள்ளது. நிச்சயமாக மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இதற்கு முன்னால் பல சிரமங்களும் தேவையில்லாத சட்டத்திற்கு புறம்பாக பல பிரச்சனைகளும் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஆனால் இன்றைக்கு அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. முதல்வர் டெல்லி செல்வது என்பது வேறொரு நிகழ்ச்சிக்காக. இதை ஒரு வெற்றி மகிழ்ச்சியான செய்தியாக கருதுகிறோம். அவருக்கான அமைச்சர் பொறுப்பு குறித்து தலைமை தெரிவிக்கும். எங்களை பொறுத்தவரை இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக வந்துள்ளது. தொடர் நடவடிக்கை என்ன என்பது குறித்து தலைமையும் முதலமைச்சரும் முடிவெடுப்பார்கள். விவசாயிகளுக்கு பயனுள்ள வகையில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மாநில அளவிலான உழவர் மாநாடு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது என்றார்.
செய்தி அது. இன்றைக்கு காலையில் தான் அந்த செய்தி கிடைத்திருக்கிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்று. ஒரு தவறான நடவடிக்கையாகவே அதை நாங்கள் பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அதை சரியாக ஒரு முடிவெடுத்து ஒரு நல்ல முடிவை கொடுத்திருக்கிறது. அது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இதற்கு முன்னால் பல சிரமங்கள் தேவையில்லாமல், இன்னும் சொல்லப்போனால் சட்டத்திற்கு புறம்பாக கூட பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் இன்றைக்கு அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருப்பது என்பது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி.
இந்த முதலமைச்சர் டெல்லி போறாரு, இந்த நேரத்தில் அவர் கிடைச்சிருக்கு எப்படி நான் பாக்குறீங்க?
இல்லை, அது வேறு, அந்த ப்ரோக்ராம் வேறு, இந்த ப்ரோக்ராம் வேறு.
இல்ல, அந்த நேரத்தில் இது கிடைச்சிருக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்குறீங்களா எப்படிங்க?
அது அது நிச்சயமாக ஒரு வெற்றி மகிழ்ச்சி அப்படிதான்.
சரி,
சார், மறுபடியும் அவருக்குண்டான அமைச்சர் பதவி தொடர்.
அதெல்லாம் தலைமையில் சொல்ல வேண்டிய விஷயத்தை நீங்கள் எதையும் எங்ககிட்ட பேசக்கூடாது. இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இன்றைக்கு வந்து அது வந்திருக்கிறது. மற்றபடி என்ன தொடர் நடவடிக்கை என்ன என்பதை பற்றி தலைமை முடிவெடுக்கும், முதலமைச்சர் முடிவெடுப்பார்.
சார், இன்றைய நிகழ்வு பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை.
நிகழ்ச்சி ரொம்ப அருமையாக இருக்குது. கொஞ்சம் தான் பார்த்துருக்கோம். இன்னும் மற்ற இடமும் பார்த்ததுனாக்கா ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. விவசாயிகள் வந்து பார்த்தா அவங்களுக்கு மிகப்பெரிய பயனுடையதாக அமைந்திருக்கிறது. அமைச்சர் அவர்கள் அதற்காக அங்கே இருந்து வந்து அதை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் விவசாயத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள்.
Garuda Voice.